அவங்கள கவனிக்கிற மாதிரி இவரை கவனிக்கிறது இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தள்ளி வச்சு பார்க்கறது தானே, அப்படித்தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த தள்ளி வச்சு பார்க்கறதுக்கு சிங்களத்தில் என்ன சொல்றது? இப்போ நிறைய பேர் இதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தள்ளு குரலா தீயல பாலனுவா அப்படியா? සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ட என்று ஒரு சொல் இருக்கு தானே, அதாவது சிங்களத்தில் நாங்கள் ட என்ற ஒன்றை பயன்படுத்துவோம். இந்த ட பயன்பாட்டை, இந்த ட உறுப்பு நாங்கள் தமிழில் நாங்கள் ஆறு விதமாக நாங்கள் பயன்படுத்துவோம். அதாவது தமிழில் நாங்கள் ஆறு விதமாக பயன்படுத்துறதுக்கு சிங்களத்தில் இந்த ட மட்டும்தான் போடுவோம். உதாரணமாக நாங்கள் இல்லுன்னு போடுவோம், எங்கேயாவது ஒரு இடத்துல இல் அல்லது லேன்னு போடுவோம். அதே மாதிரி இக்கு என்ற ஒரு சொல்லை நாங்கள் பயன்படுத்துவோம். அதாவது உங்களுக்கு எனக்குன்னு பயன்படுத்துகிறோம், அந்த மாதிரி இக்கு பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஆக என்று பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஆல என்று ஒன்று பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஐன்னு ஒன்று பயன்படுத்துவோம். அதே போல இடம். இந்த மாதிரி ஆறு விஷயங்களை நாங்கள் இந்த டேய்க்கு நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். இந்த ஆறு விஷயங்களும் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலென்றால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்றால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். முதல் முதலாக நாங்கள் இந்த டே பார்க்கறதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜன்னி அப்படின்ற ஒருத்தர் நமக்கு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. தென்ன தீபாங் தீபல்லா, இதுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த கமெண்ட்டை நாங்கள் விரிவு பண்ணிட்டு இந்த டேய்க்குள்ளே போவோம். தென்ன என்று சொன்னால் இது வந்து எங்க வந்திருக்குன்னு சொன்னா தெனவா என்ற ஒரு சொல் இருக்கு தானே, தெனவா தெனவா என்ற சொல்ல இருந்து இந்த நவா வெட்டுப்பட்டு அதுல நாங்க இன்ன என்ற ஒரு உறுப்பை நாங்கள் போட்டு ஏற்கனவே நாங்கள் படிச்சிருக்கிறோம். இன்னையை போட்டால் அது கட்டளையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இது மூன்று விதமாக மாறும். அதாவது தென்னன்னு சொன்னால் தர, தருவதற்கு, தாருங்கள் அப்படின்ற மூன்று விதமாக மாறும்னு நான் படிச்சு தந்திருந்தேன். இந்த தென்னன்னு சொன்னால் தாங்க, தருவதற்கு, தர என்ற மீனிங் தரும், சரிதானே? அதே மாதிரி தீபாங் என்று சொன்னா தாடா அல்லது தாடி என்று சொல்லி நான் கேட்கிறேன் தானே. மரியாதை இல்லாம தீபாங் அப்படின்னு சொன்னால் தாடா அல்லது தாடி என்று பயன்படுத்தும் போது நாங்கள் தீபாங் பயன்படுத்துவோம். இது ஒருத்தரை பயன்படுத்த பயன்படுத்தப்படும் ஒருமையாக இருக்கும், அது ஒரு பெண்ணாக இருக்கலாம், அது அல்லது ஒரு ஆணாக இருக்கலாம். தாடா என்று கேட்போம் அல்லது தாடி என்று கேட்போம். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்துவோம், தீபாங்னு பயன்படுத்துவோம். தீபல்லா என்று சொன்னால் நிறைய பேர்கிட்ட தாங்கடா தாங்கடி என்று சொல்லி நிறைய பேர்கிட்ட நாங்கள் பன்மையான ஒரு விஷயத்தை அவமரியாதையாக நாங்கள் தாடி அல்லது தாடா என்று கேட்கும்போது தீபல்லா என்று பயன்படுத்துவோம். அப்போ ஜன்னிக்கு இந்த விஷயம் விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நாங்கள் இதிலிருந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் அந்த டேய்க்குள்ளே போக போகிறோம், சரிதானே?
எச்சரிக்கை: இந்த பாடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்கியங்களும் வார்த்தைகளும் பேசும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எழுத வேண்டாம் என்பதை கருத்தில் கொள்ளவும்.
ரைட், இந்த டேயில ஆறு விதமாக பயன்படுத்தப்படும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது இல் அல்லது லேன்னு பயன்படுத்தப்படும் நான் சொல்லியிருந்தேன். இந்த இல்ல என்னன்றது நாங்க பார்ப்போம். உதாரணமாக பஸ்ஸில் ஏறுங்க அல்லது பஸ்ஸில் என்று பயன்படுத்துவோம், பஸ்ஸில்னு பயன்படுத்துவோம் அல்லது பஸ்ஸில்னு பயன்படுத்துவோம். பஸ்ஸில் ஏறுங்கன்னு சொல்லும்போது பஸ் வந்திருக்கும். அதே மாதிரி இது இங்கிலீஷ் சொல்லுன்றதுனால எக்க வந்து ட, பஸ் எக்கட்ட, பஸ் எக்கட்டன்னு சொன்னா பஸ்ஸில்னு அர்த்தம். நம்ம இங்கிலீஷ்ல போடுவோம் எல்லாத்தையும், அப்போ ஈஸியா இருக்கும் எல்லாருக்கும். எக்கட்ட பஸ் எக்கட்டன்னு சொன்னால் பஸ்ஸில், பஸ் எக்கட்ட நகின்னு, பஸ்ஸில் ஏறுங்க, பஸ் எக்கட்ட நகின்னு, பஸ்ஸில் ஏறுங்க. அதே மாதிரி அலுமாரியட்ட, அலுமாரியட்டன்னு சொல்றோம். அலுமாரியட்டன்னு சொன்னா அலுமாரிக்குள்ள, அலுமாரிக்க வைங்க, அலுமாரியில் வையுங்க அல்லது அலுமாரியில வையுங்க சொல்லுவோம் தானே. அந்த டைம்ல நாங்க அலுமாரியட்ட தான, தானன்னு என்ன அர்த்தம்? போடுங்கன்னு அர்த்தம். அலுமாரியட்ட தான. அலுமாரியட்டன்னு சொன்னால் அலுமாரிக்குள்ள அல்லது அலுமாரியில என்று பயன்படுத்துறதுக்கு நாங்க இந்த டேயை நாங்க பயன்படுத்துவோம். இப்போ விளையாட்டு தானே, இந்த டே பயன்படுத்துறது அலுமாரியில, பஸ்ஸில் என்ன சொல்லுவோம், பஸ்ஸை கட்ட அப்படின்னு சொல்லி நாங்க இந்த டே டேயை பயன்படுத்துவோம். சரிதானே? அப்ப நாங்க இந்த ல இல்லுன்றதை நாங்க என்ன செஞ்சிட்டோம், பார்த்துருக்கிறோம். இப்ப நாங்க இந்த இக்குன்றதை பார்க்க போறோம். இக்கு எங்க பயன்படுத்தப்படும்னு சொன்னால், நாங்க இப்ப உதாரணமா இப்ப ஒயான்னு சொல்லி வச்சுக்கொள்வோமே. ஒயான்னு சொன்னா நீங்கன்னு அர்த்தம், அப்படித்தானே? அப்போ ஒயாட்டு என்று சொன்னால் உங்களுக்கு, உங்களுக்குன்னு சொல்லி நாங்க இந்த இக்கு பயன்படுத்தணும். இந்த இக்கு தான் இந்த ட. ஒயாட்ட உங்களுக்கு, ஒயாட்ட அம்மா தென்ன கிவா, உங்களுக்கு அம்மா இதை கொடுக்க சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அப்ப மட்ட, மட்டேண்டா என்ன அர்த்தம்? எனக்கு, மட்ட எனக்கு, மட்டது என்ன எனக்கு தாங்க. மல்லிட்டது என்ன, மல்லிட்ட, மல்லிட்ட, மல்லிட்டன்னு சொன்ன என்ன அர்த்தம்? மல்லின்னு சொன்னால் தம்பின்னு அர்த்தம். ட வந்தால் தம்பிக்கு, மல்லிட்டது என்ன தம்பிக்கு கொடுங்க, தம்பிக்கு கொடுங்க. மல்லிட்டது என்ன, மல்லிட்டது என்ன தம்பிக்கு கொடுங்க. அந்த இக்கு பயன்படுத்துகிற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் இந்த ட என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஆக என்று ஒன்று இருக்குது. இந்த ஆக எங்க பயன்படுத்தப்படும்னு சொன்னால், இந்த ஆக எங்க பயன்படுத்தப்படும் சொன்னால் உயரமாக, மெதுவாக, வேகமாக என்று சொல்றோம் தானே. இந்த வேகமாக, உயரமாக என்று சொல்லி இந்த ஆக ஆகன்னு நாங்க பயன்படுத்துறோம். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நாங்க இந்த டேயை பயன்படுத்துவோம் இந்த ஆகைக்கு. உதாரணமாக மெதுவாக என்று சொல்லும்போது ஹிமீட், ஹிமீட்டன்னு சொன்னால் மெதுவாக, ஹிமீட்ட என்ன மெதுவாக வாங்க, ஹிமீட்ட என்ன மெதுவாக வாங்க. லஸ்ஸன என்று ஒன்று இருக்குது. லஸ்ஸனன்னு என்ன அர்த்தம்? அழகுக்கு நாங்க லஸ்ஸனன்னு சொல்லுவோம். அழகுக்கு என்ன சொல்றோம்? லஸ்ஸனன்னு சொல்லுவோம். லஸ்ஸனையோட நாங்க டே சேர்த்தால் லஸ்ஸன டேன்னு வரும். அப்ப என்ன அர்த்தம்? லஸ்ஸனன்னு சொன்ன அழகு, இந்த ஆகையை கொண்டு வந்து இந்த டேன்னு போட்டிருக்கிறோம். அப்ப அழகாக, லஸ்ஸனட்ட அழகாக செய்யுங்கள், ලස්සනට කරන්න. அழகாக கதையுங்கள், ලස්සනට කතා කරන්න.
ලස්සනට என்று சொன்னால் அழகாக. இந்த மாதிரி விசேஷமான சொற்கள் வரும்போது, விளங்கிட்டா? விசேஷமான சொற்கள் வரும்போது டேய போட்டு ஆக ஆகன்னு பயன்படுத்தலாம். ஹிமீட்டன்னு சொன்ன என்ன அர்த்தம்? மெதுவாக. இக்மனட்ட, இக்மன்னா என்ன அர்த்தம்? இக்மன் என்று சொன்னால் விரைவுன்னு அர்த்தம். கெதியான்னு சொல்றதுக்கு நாங்க இக்மன் சொல்லுவோம். அப்ப இக்மனட்டன்னு சொன்னால் கெதியாக அல்லது விரைவாக. விரைவு, அதோட இந்த ட ஆகன்னு எடுத்திருக்கிறோம். விரைவாக, விரைவாகன்னு சொன்னா இக்மனட்ட, விரைவாக வாங்க. இக்மனட்ட என்ன? விரைவாக போங்க, கெதியாக போங்க. ஆக என்று பயன்படுத்துற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த டேயை பயன்படுத்துவோம். அப்ப கெதியாக போங்க அல்லது விரைவாக போங்கன்னு சொல்லும்போது நாங்கள் சொல்றது இக்மனட்ட யன்னு. அப்போ உயரமாக கட்டுங்க. உயரம் இருக்கு தானே. இப்போ உச என்று சொன்னால், உச என்று சொன்னால் உயரத்துக்கு நாங்கள் சொல்றது, உயரத்துக்கு நாங்கள் என்ன சொல்றது? உசன்னு சொல்றது. அப்போ உசட்டன்னு சொன்னால் உயரமாக, உசட்ட ஹதன்னு உயரமாக கட்டுங்க. இப்போ வீடு கட்டும் போது அல்லது நாங்கள் வேலை கட்டும் போது உசட்ட ஹதன்னு சொன்னா உயரமாக கட்டுங்க, உயரமாக கட்டுங்கன்னு சொல்லும்போது உசட்ட ஹதன்னு. சிறியதாக, சிறியதாக தையுங்கன்னு சொல்லி நாங்கள் டெய்லர் ஷாப்ல சொல்றோம். அப்ப என்ன சொல்றது? கொட்டைன்னு சொன்ன என்ன அர்த்தம்? கொட்டைன்னு சொன்னால் குள்ளமான, சின்னதாக என்ன சொல்றது? நான் குட்டையானன்னு சொல்றது. அப்ப குட்டையாக, குட்டைக்கு குட்டையானன்னு சொல்றதுக்கு நாங்க கொட்டைன்னு சொல்லுவோம். அப்ப கொட்டட்டை, கொட்டட்டைன்னு சொன்னால் குட்டையாக, சின்னதாக அர்த்தம். அதாவது குட்டியாக அர்த்தம். சரிதானே? கொட்டட்ட மகன்னு, கொட்டட்ட மகன்னு சொன்னா சிறியதாக தையுங்கன்னு அர்த்தம். அப்ப முடி வெட்டும் போது நாங்க கொட்டட்ட கப்பண்ணு, கொட்டட்ட கப்பண்ணு, சின்னதாக வெட்டுங்க, கொட்டட்ட கப்பண்ணு. முடி வெட்டும் போது நாங்க என்ன சொல்றோம்? மே சைட் දෙක, மே சைட் දෙක, இந்த சைடு ரெண்டையும் கொட்டட்ட கப்பண்ணு, சின்னதாக வெட்டுங்க, சின்னதாக. இந்த ஆகன்னு பயன்படுத்தும் போது நாங்க ட பயன்படுத்திருக்கிறோம். இப்ப நீங்க பாருங்க, இந்த ட வந்து ஆகைக்கு பயன்படுத்தும் போது இது எதையுமே தொட முடியாது. சிறியதை தொட முடியுமா? சிறியதாகன்னு சொல்ல போக நாங்கள் கண்ணால காணவே இல்லை, அது எப்படின்னு தெரியாது. அப்ப அது அதை காட்ட முடியாது. அப்ப ஹிமீட்ட மெதுவான்னு சொல்றதை காட்ட இயலாது, அதை உணரத்தான் முடியும். அதே மாதிரி ලස්සන அழகு இருக்குது தானே, அழகையெல்லாம் எங்களால் காட்ட முடியாது. அதாவது அழகா இருக்குது, அந்த அழகை கையில் எடுத்து காட்ட முடியாது. அது நாங்கள் இப்போ ஒரு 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 சாரி அழகா இருக்குன்னு சொன்னால் ஒரு சாரி அழகா இருக்குது, ஒரு ஷர்ட் அழகா இருக்குதுன்னா ஷர்ட் அழகா இருக்குது. அது ஷர்ட்டை வடிவம் வடிவத்தை நாங்கள் சொல்கிறோம், அந்த அழகை தனியாக பிரித்து எடுக்க இயலாது. அப்போ அந்த மாதிரி கையால் தொட முடியாத விஷயங்கள். இக்மன் விரைவு, விரைவை நாங்கள் கையால் காட்ட முடியாது, அது செஞ்சு பார்த்தா தான் அது விளங்கும். அதே மாதிரி உச, உசன்னு சொன்னால் உயரம். அப்போ உயரத்தை நாங்கள் எடுத்து காட்ட இயலாது, நாங்கள் அளந்து சும்மா கையால் வச்சு காட்டி அப்படி தான் காட்டலாமோ தவிர அந்த உயரத்தை தொட இயலாது. விளையாட்டு தானே? அப்போ உயர அந்த மாதிரி இந்த மாதிரியான விசேஷமான சொற்கள் வரும்போது நாங்கள் ஆக பயன்படுத்துறது டே போட்டு. விளையாட்டு தானே? உயரமாக, குள்ளமாக, மெதுவாக, அழகாக, அசிங்கமாக, அசிங்கமாக அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் பயன்படுத்தும் போது இந்த ஆக பயன்படுத்தும் போது ட நாங்கள் பயன்படுத்துவோம். அப்போ விளையாட்டு தானே? ட பயன்படுத்தியாச்சு தானே?
இந்த காணொளியின் தொடரை நாளை எதிர்பாருங்கள். எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி நமது புதிய சிங்கள பாட வகுப்பு ஆரம்பமாக உள்ளது. இந்த வகுப்புகள் ஆன்லைன் மூலம் நடாத்தப்படும். சிறுவர் பெரியோர் அனைவரும் இந்த வகுப்புகளில் பங்கு பெற்றலாம். ஒரு வசனம் கூட சிங்களத்தில் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, இரண்டே மாதங்களில் நான் உங்களை சிங்களம் பேச வைக்கிறேன். மேலதிக தகவல்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு.